ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸை வந்து கண்டுபிடிச்சாச்சு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில், அதுவும் வந்து இப்ராஹிம் பார்க்குக்குள்ளே தான் வந்து போட்டிருக்காங்க. நல்லா வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழையிறதுக்கு அஞ்சு ரூபா தான் வந்து சார்ஜ் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேமுக்கும் தனித்தனியாக வந்து சார்ஜஸ் வந்து இருக்குது. கிட்ஸில் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லவே வேணாம், நிறைய கேம்ஸ் இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டான்ஸிங் கப்பு, அப்புறம் வந்து கொலம்பஸ்ஸு, ராட்டினம், அப்புறம் ட்ரெயின், இது மாதிரி ரைட்ஸ்லாம் வந்து இருக்குது. இந்த பார்க் வந்து மோஸ்ட்லி திருச்சியில் இருக்கவங்களுக்கு தெரியும். ரொம்ப பெரிய பார்க்லாம் கிடையாது, கொஞ்சம் குட்டி பார்க்கு தான். அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் கேம்ஸில் கொண்டு வர முடியுமோ எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. நான் இதோட டூ டைம்ஸ் வந்து ஃபேமிலியோடு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். என்னோடய பேபி ஃபுல் என்ஜாய்மெண்ட்டை. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு நம்ம குழந்தைங்களோட சந்தோஷம் தானே முக்கியம். ஸோ அதனால நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ரிங் லைட்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற எல்லா வந்து கிட்ஸ் ரைடுக்குமே வந்து முப்பது ரூபாய், இருபது ரூபா அது மாதிரி வந்து சார்ஜஸ் பண்ணாங்க. நம்ம போகிற இந்த கொலம்பஸ்க்கு மற்ற இதுக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து சார்ஜஸ் பண்ணாங்க. நான் கொலம்பஸ் ரைடு போகலான்னு சொல்லிட்டு போனேன். என்னோடய பேபி என்ன பண்ணாங்கன்னா நானும் வரேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. எங்களுக்கு கிடச்சது பேக் சைடுக்கு மொத முன்னாடி இருக்க ஒரு சீட் தான் வந்து கிடச்சிச்சு. நல்ல வேளை இன்னும் பின்னாடி போகலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஏன்னா இதுவே வந்து பயமாக இருந்துச்சு. சென்டரில் உட்காந்துருந்தா அந்த அளவுக்கு தெரியாது. கொலம்பஸில் போன எல்லாருக்குமே தெரியும். என்ஜாய் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேக் சைடு சீட்டில் தான் வந்து உட்காருவாங்க. ஆனால் நான் வந்து பேபியை கூட்டிகிட்டு போனனால கொஞ்சம் சென்டராக இருக்க சீட் தான் வேணும்னு பார்த்தேன். பட் எனக்கு இந்த சீட் தான் கிடச்சிச்சு. ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் அள்ளு விட்டுட்டு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். என் குழந்தை என்னென்னா ஜாலியாக சிரிச்சுட்டு இருக்காங்க. அடிப்பாவி, இதுதான் வந்து இந்த காலத்து பிள்ளைங்களுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம் போல் அப்படின்னு நினச்சிட்டு நல்லா பிடிச்சிக்கோ பாப்பா அப்படின்னா நீ என்ன பிடிச்சிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸையும் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் வந்து எனக்கு ஆப்பிள் ஃப்ளேவர் வேணும், அப்புறம் வந்து சாக்லேட் வேணும், மேங்கோ வேணும்ன்ட்டு ஒவ்வொரு ஃப்ளேவராக வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். த்ரீ ஃப்ளேவருக்கு மேலே வந்து போட்டு தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு நான் வந்து எல்லா ஃப்ளேவருமே கலந்து விட்டு சாப்பிட்லான்னு பார்த்தேன். பட் நமக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கல. என்னோடய பேபியும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு பிடிக்கல. பட் நம்மளாம் வந்து ஐஸ்கிரீம் வந்து ஒரு பைத்தியங்கள்னே சொல்லலாம். பட் எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல. அப்புறம் வந்து இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலேருந்து எல்லாமே வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். பை.